கடல்கள் வெல்க, சிறம்புவிவார் பூமிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசடியே பார்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானுன்னை ஆண்டானே அவன் பேரேனை மாசற்ற மணிக்குன்றே என்றாயல்லோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே. வண்ணம் தான் செய்யலன்று வியேலன்று அநேகன் ஏகன் அன்பில் இருந்தாய் என்றங்கு என்னந்தான் தடுமாறி இமையோர் கூட்டமோ ஏங்குமாறு மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனின் பாதத்தை காடனைய மேனி அடிச்சுடரே இரண்டு தனியானே தனியே பெரும்பிறவி பௌவத்தை கலந்திரையாலே கொண்டு பற்றும் சிந்தி கனியினே தூர்வாயார் என்னும் வாயார் கலந்துண்டு காம என்னை உய்யுமாறு என்றென்றெண்ணி அஞ்செழுத்தில் முனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவேலும் முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்சியாக் கொண்டாய் முருகனேற்கே. கேட்டாரும் அறியாதன் கேடும் எல்லாம் கிளையில்லான் கேளாதே சரியா கடலது கண்ட மெழுகது போல தொடுதல முழுகி அழுதுல கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் வரவி கொடியும் பேதையும் கொண்டது விழாது அடியேராகி
தேன் அபிஷேகம் பண்ணா பெருமான் ராஜாவாகிறார்.
அன்பெனுமாறு கரையது புரள அன்புடன் ஒன்றி நாளை தரட்டி உரை தடுமாறி உருவமும்
நம்மளுடைய பணிகள் எப்படி நடக்கிறது தான். நமக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கணும், சுவாமி எப்படி இறங்கி வர்றாரு.
உள்ளந்தால் இன்றுச்சி அளவும் நெஞ்சாய் உடலெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம் பாயாத நெஞ்சம் கல்லா கையினையும் பரவாய் வினையாய் இழந்தேனே புகுந்து நின்று போதனை கேடு என்பாய் போல வினையனான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்ட எம்பிரான் நாளைக்கு திரும்பாவை அணையானான் பாடேன் நின்றானே நதோ அழகினே உலகிலே ஆவித்தோரேன் முனைவரை முறையோ நான் ஆனவாறு முடிவறிய முதலந்தமாயினானே. ஆய நான் மறையானும் நீயே ஆதல்.
திருநீர் விடுறதுல ஒரு விருப்பம்.
நான் அடுத்த வாட்டி சொல்றேன்.
பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அது பற்றியனே பெற்றது கொள்ளையே குலையே பெருகமன்பில் அத்தன் நாடுதன் அடியல் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொருளென கழித்து அருணகரத்திலே புகுகின்றேனே. தெருளும் மும்மதில் நொடிவரை இழிதர சினபதத்தோடு
தருவையோ சொக்கநாதா, எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே சிறந்தா.
கம்மி கம்மி வாங்க.
நான் அங்கிள்.
நம்மளையும் கவர் பண்ணிக்க, வரலாறு முக்கியம் பார்த்துக்க. செல்ஃபி டான்ஸ் இல்லையா?
எடுக்கிறேன்.
பரிமாறும் போய் எடுத்துக்க, சும்மா நிற்கும் போது எடுக்கிற.
ஓகே ஓகே, இப்போ பரவாயில்ல, ஆக்டிங் பண்ணுங்க அங்கிள், எடுக்கிறேன்.
ரைஸ் ரைஸ் சாம்பார் நாட்டு சாம்பார்.
அறியாத கூத்தரோடு பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாருமணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநாத கூத்தன் கூத்தை எனக்கு அறியுமனம் அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
ஓ, என்ன?
பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாறாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேருமணம் ஐயன் எனக்கு அருளியவாறு.
அந்த பக்கம்.
மணி மணி.
அது வண்ணோ வீதிகள் தோறும் வெண்கொடியோடு தானங்கள் சோதியாய பவளமுத்து தாமங்கள் ஆதியாரூர் ஆதிரை நாளாய் அது வண்ணோ குணங்கள் நின்று வானவர் வந்து வைகலும் அனங்கண்டாரூர் ஆதிரையானாய் அது வண்ணோ.